அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு என்ற இந்த வசனத்தை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மாற்று மதத்தவரும் இதனை நன்கு அறிந்தே இருப்பார்கள். அறியாமை காலத்தில் நபித்துவத்திற்கு முன்னால் மக்கள் எந்த காரியம் செய்தாலும் துவங்கும் முன் தாங்கள் வணங்கும் சிலைகளின் பெயர்களைச் சொல்லி ஆரம்பிப்பார்கள். எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் அருளப்பட்டதோ அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிரா குகையில் சந்தித்த முதல் சந்திப்பில் இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உம்மை படைத்த ரப்பின் பெயர் கொண்டு ஓதுவீராக என்று கூறினார்கள். அல்லாஹ் அருளிய ஜபூர், தௌராத், இன்ஜீல் ஆகிய அனைத்து வேதங்களும் Bismillah என்ற வார்த்தையை கொண்டே துவக்கப்பட்டிருந்தன. ஆனால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாக்கியம் குர்ஆனில் மட்டுமே உள்ளது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திற்கு மட்டுமே சொந்தமானது. இந்த வசனம் இறங்குவதற்கு முன் பி இஸ்மிக அல்லாஹும்ம என கூறியே ஒவ்வொரு காரியத்தையும் துவங்குபவர்களாக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இந்த வசனம் தௌபா சூராவை தவிர உள்ள அனைத்து சூறாக்களின் ஆரம்பமாகவும் சூரத்துன் நம்லில் ஆரம்பத்திலும் நடுவிலும் வருகிறது. எந்த ஒரு காரியமும் அதை துவங்கும் முன் Bismillah கூறப்படவில்லையானால் அரைகுறையாகத்தான் முடியும், அதில் அபிவிருத்தி ஏற்படாது, அல்லாஹுவின் உதவி கிடைக்காது என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னை இறைவன் என்று கூறிக்கொண்டிருந்த ஃபிரௌன் தனது மாளிகையின் முகப்பில் இப்புனித வாக்கியத்தை பொறித்திருந்தான். அதன் மூலமே அவன் இறை தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டிருந்தான். வீட்டின் கதவை பூட்டும் போதும் திறக்கும் போதும், சுவிட்சை போட்டாலும் அணைத்தாலும், பாத்திரத்தை திறக்கும் போதும், உணவை பங்கிடும் போதும், உணவு சாப்பிடும் போதும், பானம் பருகும் போதும், ஒளி செய்ய தொடங்கும் போதும், வாகனத்தில் ஏறும் போதும், இறங்கும் போதும், உடையணியும் போதும் என்று எல்லா நேரத்திலும் Bismillah என கூறிக்கொள்ளுங்கள் என போதித்தார்கள் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனை ஓதத் துவங்கும் முன் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என கூறி பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஓதத் துவங்குவது நபி வழியாகும்.
பிஸ்மில்லாஹுவை அழகிய எழுத்தில் எழுதுபவருக்கு வாழ்க்கை பரக்கத்துகள் நிறைந்ததாக இருக்கும் என்பது ஆன்மீக பெரியார்களின் அறிவார்ந்த கருத்தாகும். உலையில் அரிசி போடும் போதும் சமைக்க ஆரம்பிக்கும் போதும் Bismillah என்று கூறி உணவை பரிமாற ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி ஹைரிர் ராசிகீன் என்று கூறினால் அந்த உணவு இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் போதுமானதாக பரக்கத்தானதாக இருக்கும். Bismillah என்று அல்லாஹுவின் பெயரை கொண்டு அனைத்து செயல்களையும் ஆரம்பிப்போம். அர் ரஹ்மானின் அருளையும் அர் ரஹீமின் அன்பையும் பெறுவோம்.